ஒரு பொருளை மெதுவாக சூடு செய்யும் பொழுது சக்தி அதிகரிக்கிறது. இதனால தான் நோய் வருதுன்னே தெரியாமல் அந்த நோய்க்கு ஒரு பேர் வச்சு பூ வச்சு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணி மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்கீங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டிசம்பர், ஜனவரி இந்த மாதிரி காலங்களில் பாருங்கள், நம்ம நிறைய சாப்பிடுவோங்க. நீங்கள் குளிர்காலத்தில் எவ்வளோ வேணால் சாப்பிடுங்க, ஜீரணம் ஆயிரும். உடனே சாக்பீஸ் உள்ளே போட்டுட்டு நீங்கள் இரண்டு மணி நேரம் என்று சொன்னீர்கள், நான் சாக்பீஸை உள்ளே போட்டேன், அது ஒரு மணி நேரம்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. சும்மா ஒரு புரியறதுக்காக ஒரு கணக்கு சொல்கிறேன் நான் உங்களுக்கு, சப் தத்துவத்தை புரிய வைக்கிறதுக்கு ஒரு உதாரணம். குழு குழு பொருளை சாப்பிட்றது ஒரு ஜாலிக்காக, ஃபேஷனுக்காக, ஆரோக்கியத்துக்காக கிடையாது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்க, அந்த உணவுடைய முழு சக்தி உங்கள் உடம்புக்கு கிடைக்கும். இப்போ பாருங்க எவ்வளோ தப்பு பண்ணுறோன்னு பாருங்க. வணக்கம் நண்பர்களே, உங்கள் வீட்டில் குளிர் சாதன பெட்டி அப்படிங்கிற Fridge பயன்படுத்துகிறீங்களா? இந்த வீடியோவை பாருங்கள். Fridge அப்படிங்கிற குளிர் சாதன பெட்டியை பயன்படுத்தி உணவுகளை உள்ளே வைத்து வெளியே எடுத்து சாப்பிடும் அனைவருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். Fridge யூஸ் பண்ணுறவங்க ஒரு அஞ்சு விஷயத்தை கவனிக்கணும். ஒன்று ஒன்று குளிர்சாதன பெட்டி பயன்படுத்தவே கூடாது. Fridge வந்து யூஸ் பண்ணவே கூடாது. ஒன்று. ரெண்டு, அப்படி ஒரு வேளை பயன்படுத்தினா உள்ளே வச்சிருக்க பொருளை எடுத்து உடனே சாப்பிடக்கூடாது. ரெண்டு. மூணு, Fridge இல் இருக்கிற பொருளை எடுத்து உடனே அடுப்புக்கு கொண்டு போய் சூடு பண்ணக்கூடாது. அப்படி சூடு பண்ணும் பொழுது நேரடியாக சூடு பண்ணக்கூடாது, டபுள் பாயில் மெத்தடில் தான் சூடு பண்ணணும். அஞ்சாவது, அந்த வெப்பம் இருக்கு இல்லைங்களா, தீ, அது வந்து லோ சிம்மில் தான் இருக்கணும், குறைந்த வெப்பத்தில் தான் சூடு பண்ணணும். இந்த அஞ்சு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் குளிர்சாதன பெட்டி பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு எந்த வியாதியும் வராது, தப்பிச்சுக்கலாம். இந்த அஞ்சு விஷயத்தை கோட்டை விட்டீங்கன்னா உடம்புக்கு பல்வேறு வியாதிகள் வரும். அதற்கு காரணம் இந்த அஞ்சு விஷயங்கள் தான். இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் தெளிவாக பொறுமையாக சொல்ல போகிறேங்க. கொஞ்சம் பொறுமையாக கவனிச்சிங்கன்னா, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் டைம் எடுத்து இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியம் கிடைக்கும். இதனால தான் நோய் வருதுன்னே தெரியாமல் அந்த நோய்க்கு ஒரு பேர் வச்சு பூ வச்சு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணி மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்கீங்க.
பார்க்கலாங்க, பொறுமையாக கவனிங்க. அதாவது இந்த Fridge யூசேஜ், குளிர்சாதன பெட்டி பயன்பாடு உள்ள நபர்கள் நீங்கள் ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உடல் வெப்பம், உணவு வெப்பம். உடம்புல எப்படி வெப்பம் வந்து வேலை செய்யுது, உணவில் எப்படி வேலை செய்யுதுன்னு ரெண்டும் தெரிஞ்சாதான் உங்களுக்கு இந்த உணவை சாப்பிடும் பொழுது அது குளுமையாக இருக்க வேண்டுமா, சூடாக இருக்க வேண்டுமா, எந்த நேரத்தில் எப்படி சாப்பிட வேண்டும் என்று உங்களுக்கு புரியும். முதல்ல உடம்புடைய வெப்ப தத்துவத்தை பார்க்கலாங்க. Heat concept. நாக்கில் ஏன் தெர்மாமீட்டர் வச்சு பார்க்குறாங்க? இப்போ நீங்கள் மருத்துவமனைக்கு போனீங்கன்னா ஒரு டாக்டர் என்ன பண்ணுறாரு, ஆ காட்டுங்க அப்படின்ட்டு நாக்கில் தெர்மாமீட்டர் வச்சு பார்க்குறாரு. என்ன பார்க்குறாரு? வெப்பநிலை பார்க்குறாரு. எதுக்கு பார்க்குறாரு? அது என்ன வெப்பநிலை இருக்கணும் புரிஞ்சுக்கங்க. ஒரு மனிதனுடைய உள் உறுப்புகள் இருக்கு இல்லைங்களா, வெளியே இல்லை. பாருங்க, வெளியே வேற டெம்பரேச்சர், உள்ள வேற டெம்பரேச்சர். தெர்மாமீட்டரை கையில் கொடுத்து பிடிக்க சொல்லல, கக்கத்தில் வைக்கல, புரிஞ்சுக்குங்க. கழுத்தில் வச்சு பார்க்கல, காதில் வச்சு பார்க்கல, நாக்கில் தான் வைக்கிறாங்க. ஏன்னா நாக்கு மட்டும்தான் உள் உறுப்பின் வெப்பநிலையை உள்ளது உள்ளபடி சரியா சொல்லும். ஒரு மனிதனின், உலகத்தில் உள்ள எல்லா மனுஷனும், இந்தியா மட்டும் கிடையாது, உலகில் உள்ள எல்லா மனிதர்களின் உடலின் உள் உறுப்பின் வெப்பநிலை முப்பத்தேழு டிகிரி இருக்கணும். இருந்தாதான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். மனிதனின் உள் உறுப்பு முப்பத்தேழு டிகிரி தான் ஆரோக்கியமான டெம்பரேச்சருங்க. அது மட்டும் ஒருத்தர் கரெக்டாக இருந்துச்சுன்னா எந்த வியாதியும் வராதுங்க. அது குறையும் பொழுதும் அதிகமாகும் பொழுதும் நோய் வரும். மிகினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லைங்களா? அதான். அப்போ ஏன் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் அந்த நாக்கில் செக் பண்ணுறாருன்னா அதிகமாக இருக்கா, கம்மியாக இருக்கா, இல்லை முப்பத்தி ஏழு இருக்கான்னு பார்க்குறாரு. சரிங்களா? விஷயத்துக்காரங்க, நம்மளாம் ஏங்க சாப்பிட்றோம்? சாப்பாடு இட்லி, தோசை, பொங்கல், பூரி, டீ, வடை, போண்டா, பஜ்ஜி, இதெல்லாம் எதுக்கு சாப்பிட்றோம்னா புரிஞ்சுக்கங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே நமது உடலின் வெப்பநிலையை ஒழுங்கு செய்வதற்குத்தான் சாப்பிடுகிறோம். குளிர் பிரதேசங்களில், நார்த் இந்தியா, யூரோப் நாடுகளில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சம்மந்தப்பட்ட பொருள்கள் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு உணவில் சாப்பிட்டா உடல் வெப்பநிலை அதிகரிக்கும். ஆமாங்க, இது ஒரு பெரிய க சயின்ஸுங்க, பெரிய சப்ஜெக்ட்டுங்க. நீங்கள் புரிஞ்சுக்கங்க, நம்ம சாப்பிட்றதே டெம்பரேச்சரை ஒழுங்கு பண்ணுறதுக்கு தான். இட்லி, தோசை, பொங்கல் சாப்பாடெலாம் சாப்பிட்றோமில்ல, அதில் குளுக்கோஸ் இருக்குது, சர்க்கரை. அந்த சர்க்கரை ஜீரணமாகி ரத்தத்தில் கலந்து செல்லுக்குள்ளே போகும் பொழுது ஒரு செல்லுக்குள் சர்க்கரை மற்றும் ஆக்சிஜன் ரெண்டும் உள்ளே போய் எரிஞ்சு ஒரு வெப்பத்தை உருவாக்குதுங்க. அந்த வெப்பத்துக்காக தான் நம்மெல்லாம் சாப்பிட்றோம்.
அப்போது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச பொருளை அப்படியே குளு குளுன்னு இருக்கிற பொருளை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சது மட்டும் இல்லை, யாரெல்லாம் குளு குளு பொருளை தேடி தேடி சாப்பிட்றீங்களோ உங்கள் உடம்புக்கு ஆரோக்கிய கேடு. ஆமாங்க, இப்போல்லாம் ஏரோப்ளைனில் போகும்பொழுது சில ட்ராவல் சில இடங்களில் போகும்போது சூடான பொருள் கிடைக்கிறதே இல்லைங்க. சூடான பொருள் தான் உடம்புக்கு நல்லதுங்க, புரிஞ்சுக்குங்க. அப்போது குளிர்சாதன பெட்டியிலிருந்து எடுத்து ஐஸ் வாட்டர் குடிக்கிறது, குளு குளுன்னு ஒரு திரவத்தை குடிக்கிறது, சாப்பிட்றது. அப்போ என்ன ஆகுன்னா, அது உள்ளே போன உடனே புரிஞ்சுக்குங்க, குளு குளுன்னு ஒரு பொருளை நம்ம உடம்புக்குள்ளே அனுப்புனா முப்பத்தேழு டிகிரி இருக்கா இல்லையா உள் உறுப்பு, அதில் கொண்டு அஞ்சு டிகிரி பத்து டிகிரியில் ஒரு பொருள் அனுப்பிச்சா என்ன ஆகும்? உடம்பு குளிர்ச்சி அடைஞ்சோடனே நமது உடம்பு என்ன பண்ணும், ஐயோ கஷ்டப்பட்டு சூடை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோமே, இவர் குளு குளு பொருளை சாப்பிட்டாரே அப்படின்னு சொல்லி அந்த குளு குளு பொருளை முப்பத்தேழு டிகிரி சூடு பண்ணுறதுக்கு உடம்பில் சக்தி விரயமாகும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேங்க. குளிர் காலத்தில் பாருங்கள், இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரி இந்த மாதிரி காலங்களில் பாருங்கள், நம்ம நிறைய சாப்பிடுவோங்க. நீங்கள் குளிர் காலத்தில் எவ்வளோ வேணால் சாப்பிடுங்க, ஜீரணம் ஆயிரும். ஏப்ரல் மே இந்த சூடான காலகட்டத்தில் பாருங்கள், சாப்பாடே பிடிக்காது, பசிக்கலை, தண்ணி மட்டும் குடிக்கலாம். ஏன் தெரியுமா? ஏப்ரல் மேலே ஏற்கனவே சூடு இருக்கிறனால உணவு தேவைப்படாது. குளிரை தாங்குவதற்குத்தான் அதிகம் சாப்பிட வேண்டும். இங்கே பாருங்க, உடம்புடைய உள் வெப்பநிலை முப்பத்தேழு டிகிரிங்க. இது இருந்தால் ஆரோக்கியம், இல்லைன்னா குறையுங்க, அவ்வளோதாங்க. அப்போ குளு குளு பொருள் சாப்பிட்றதே தப்புங்கிறங்க. அதனால் முதல் விஷயம், Fridge பயன்படுத்தாதீங்க, குளிர்சாதன பெட்டி பயன்படுத்தாதீங்க. இது ரொம்ப வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் உங்களோட பதில் என்னென்னா, முடியலைங்க, அவாய்ட் பண்ண முடியலைங்க. நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க, பட் ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் சாத்தியம் இல்லை. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக நான் சொல்கிறேங்க, ஒரு இல்லத்தரசியாக நான் சொல்கிறேங்க, நீங்கள் சொல்லிட்டு போயிடுறீங்க Fridge வேண்டான்னு சொல்லி, முடியலைங்க, அதெல்லாம் இருந்தால் தான் உள்ளே வச்சு எடுத்தால் தான் எங்களுக்கு குடும்பம் நடத்த முடியுதுன்னு சொல்கிறீங்க, எனக்கு புரியுது. சரிங்க, Fridge யூஸ் பண்ணுறீங்க, அட்லீஸ்ட் அதை ஒழுங்காக யூஸ் பண்ணணுமா இல்லையா, ஒழுங்காக பயன்படுத்தணுமா இல்லையா, அதுக்கு தான் இந்த வீடியோ. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்குங்க, நமது உடம்புக்கு தேவை முப்பத்தேழு டிகிரி. இது தனி சப்ஜெக்ட். இப்போ உணவுடைய டெம்பரேச்சர் பார்க்கலாம். ஒரு பொருளை, அது சாப்பாடாகட்டும், பொங்கலாகட்டும், இட்லி ஆகட்டும், தோசை ஆகட்டும், உணவுப் பொருளை வெளியே வச்சுருக்கீங்க வீட்டுக்குள்ளே, அப்போ எப்படி இருக்கும்? ரூம் டெம்பரேச்சர்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ரூம் டெம்பரே முதல்ல ரூம் டெம்பரேச்சர்னா என்ன?
ரூம் டெம்பரேச்சர் என்னென்னா, இப்போ கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர் அப்படின்னா அந்த ஊரில், சிங்கப்பூர், மலேசியா, துபாயின்னு ஒரு நாட்டில் சொல்லுவாங்களே, டிவியில் காட்டுறாங்க இல்லையா, இன்று சென்னையில் முப்பத்தி ஏழு டிகிரி இருந்தது, கோவையில் இருபத்தெட்டு டிகிரி இருந்துன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த வெதர் ரிப்போர்ட்டில் சொல்கிற அந்த டெம்பரேச்சர் தான் அந்த ரூம் டெம்பரேச்சர் அப்ராக்சிமேட்டாக. அப்போது ஒரு உணவுப் பொருளை, இட்லி, தோசை, பொங்கல் ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டுக்குள்ளே டைனிங் டேபிளில் வச்சுருக்கீங்கன்னா அது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கும். இப்போது இன்றைக்கி கோயம்புத்தூரில் இருபத்தெட்டு டிகிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் எங்கள் வீட்டில் வந்து ஒரு பொருளை கொண்டு போய் டைனிங் டேபிளில் வச்சுருந்தேன்னா அந்த பொருள் இருபத்தெட்டு டிகிரியில் இருக்கும். உடம்போட டெம்பரேச்சர் எவ்வளவு? முப்பத்தி ஏழு. இது எவ்வளோ இருக்குது? இருபத்தெட்டு. என்ன கேட்டால் ரூம் டெம்பரேச்சர் பொருளையே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எப்போ எந்த பொருளை சாப்பிட்டாலும் லேசாக சூடு செஞ்சு சாப்பிடணும். மைக்ரோ ஓவனில் வச்சு சாப்பிடக்கூடாது. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. மைக்ரோ ஓவனில் வச்சு வர சூடு உடம்புக்கு கெடுதல். அடுப்பில் தான் சூடு பண்ணணும். ஓகேங்களா? இப்போ அந்த இருபத்தெட்டு டிகிரி இருக்கிற அந்த ஒரு இட்லி, தோசை, பொங்கல், குழம்பு, ரசத்தை கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறீங்க இல்லைங்களா? குளிர் சாதன பெட்டி. அது என்ன பண்ணுது? அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உஷ்ணத்தை குறைச்சி அது எவ்வளோ டெம்பரேச்சரில் வச்சுருக்கோம்? ஒரு அஞ்சில், எட்டில், பத்தில் ஒரு டெம்பரேச்சர் வச்சு குறைச்சி வச்சுருக்குமா? ஏசி போட்டிருக்கீங்க பதினஞ்சில், எப்படி குளு குளுன்னு இருக்கா இல்லையா? அப்போ அதை விட ஃப்ரிட்ஜுக்குள்ளே இன்னும் கூலிங்காக இருக்கா இல்லையா? அப்போ இருபத்தெட்டு டிகிரி இருக்கிற ஒரு பொருளை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும் பொழுது என்ன ஆகுது? அதன் வெப்பநிலை குறையுது. அது அஞ்சுக்கோ ஏழுக்கோ பத்துக்கோ போயிடுது. புரிஞ்சுக்குங்க. அந்த பொருளை எடுத்து உடனே சாப்பிட்டா என்ன ஆகும்? பாடி டெம்பரேச்சர் முப்பத்தி ஏழு. நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனே தண்ணி எடுத்து குடிக்கிறீங்களே, அதோட டெம்பரேச்சர் அஞ்சோ பத்தோ. பத்து உள்ளே போனால் என்ன ஆகும்? பத்தை இரு முப்பத்தி ஏழாம் மாத்திரைக்கு இருபத்தேழு டிகிரி சூடு பண்ணுறதுக்கு உடம்பு தேவையில்லாமல் சக்தி செலவு செய்கிறது. கஷ்டப்பட்டு யோகா பண்ணி, மூச்சு பயிற்சி பண்ணி, தியானம் பண்ணி, சாப்பாடு சாப்பிட்டு இது இதையோ பண்ணி சேர்த்து வச்ச சக்தி இந்த குழு குழு பொருளை சூடு செய்வதற்கு செலவாகி விரயமாகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எப்போ சாப்பிட்டாலும் லேசாக சுட சுட சாப்பிட்டு பாருங்க, அதான் உடம்புக்கு சக்தி. சரிங்களா? இதை ரெண்டும் தெரிஞ்சு வச்சுட்டிங்களா? அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. ஒரு பொருளை குளிர்சாதன பெட்டி என்கிற அந்த ஃப்ரிட்ஜுக்குள் வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அது உள்ளே வச்சு பத்து நிமிஷத்தில் அது டெம்பரேச்சர் குறையிறது இல்லை. புரிஞ்சுக்குங்க, கூலிங் ஆகிறது இல்லை. உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னா, இப்போது ஒரு சாக் பீஸ் எடுத்துக்கோங்க, இன்க்கு ஒரு டப்பாவில் எடுத்துக்கோங்க. சாக் பீஸை இன்க்கு டப்பாக்குள்ளே போட்டுட்டு உடனே எடுத்து கட் பண்ணி பாருங்க. மேல் பக்கம் மட்டும் ப்ளூவாக அந்த இன்க்கு இருக்கும், நடு பக்கத்தில் வெள்ளையாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அதே சாக் பீஸை இன்க்கு டப்பாக்குள்ளே ஒரு இன்க்கு டப்பாக்குள்ளே போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்து கட் பண்ணி பாருங்கள். நடுவில் கொஞ்சம் இடத்துல மட்டும் வெள்ளையாக இருக்கும். மற்ற அதாவது என்னென்னா, அப்போ அந்த இன்க்கு என்ன ஆகுது, ஒரு சாக் பீஸ் இன்க்கு டப்பாக்குள்ளே போட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்கு என்ன பண்ணுது, ஊடுருவி உள்ளே போகுதா?
ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பாருங்க, எல்லா இடங்கள்லையும் ப்ளூவாக இருக்கும். புரிஞ்சுங்களா? இதாங்க தத்துவம். இது சும்மா ரஃபாக சொல்கிறேன். உடனே சாக்பீஸ் உள்ளே போட்டுட்டு நீங்கள் இரண்டு மணி நேரம் என்று சொன்னீர்கள், நான் சாக்பீஸை உள்ளே போட்டேன், அது ஒரு மணி நேரம்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. சும்மா ஒரு புரியறதுக்காக ஒரு கணக்கு சொல்கிறேன் நான் உங்களுக்கு, சப் தத்துவத்தை புரிய வைக்கிறதுக்கு ஒரு உதாரணம். அப்போ ஒரு சாக்பீஸை இன்குக்குள்ளே போடும் பொழுது உடனே போட் போட்ட உடனே அந்த இன்கு கடைசி வரைக்கும் ஊடுருவது இல்லை இல்லை. இதே மாதிரி ஒரு உணவுப் பொருளை ஃப்ரிட்ஜுக்குள் வச்ச உடனே குளிர்ச்சி முழு உணவுக்கும் ஊடுருவாது. புரிஞ்சுக்க. இப்போ ஒரு அரிசி இருக்குது, சா சாதம் இருக்குது, சாதத்தை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறீங்க. அரிசியை நல்லா பெருசு பண்ணி பாருங்கள், ஜூ ஜூம் பண்ணி அப்படியே பையனா இது லென்ஸ் வச்சு பெருசு பண்ணி பார்க்குற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அப்போ அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ச்சி உள்ளே போயிட்டு முழுமையாக அரிசி குளிர்ச்சி அடையிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுங்க. அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், குத்து மதிப்பாக. அப்போ உள்ளே வச்சு பத்து நிமிஷத்தில் எடுத்தீங்கன்னா அரிசியோட மேல் பக்கம் மட்டும்தான் குளிர்ச்சியாக இருக்கும், உள்பக்கம் ஆயிருக்காது. புரிஞ்சுங்களா? அப்போது உணவுப் பொருளை ஃப்ரிட்ஜுக்குள், அதாவது குளிர்சாதனை பெட்டிக்குள் வைக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ச்சி உள் ஊடுருவி சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா முழுமையாக குளிர்ச்சி படர்ந்து விடுகிறது. இப்போ அந்த ஒரு பொருளை எடுத்து உடனே அடுப்பில் வச்சு சூடு செய்யும் போது என்ன ஆகும் தெரியுமா? நல்லா கவனிங்க. நீங்கள் சூடு செஞ்சு உடனே சாப்பிட்றீங்கல்ல, அப்போ என்ன ஆகும்? மேல் பக்கம் மட்டும்தான் சூடாக இருக்கும், உள்பக்கம் குளிர்ச்சியாக இருக்கும். அந்த குளிர்ச்சி உடம்புக்கு நோய்களை உண்டு செய்கிறது. தாங்க தத்துவம். புரிஞ்சுங்களா? அப்போ வெளியில் வைக்கப்பட்ட ஒரு உணவு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ச்சி உள் செல்கிறது. அதாவது ஸ்லோவாக கூலிங் ஆகுதா? அப்போ வெளியே எடுத்தா அதே ரெண்டு மணி நேரம் ஆகும் நார்மல் டெம்பரேச்சர் வர்றதுக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. ஆனால் என்ன பண்ணுறீங்க? எடுக்கிறீங்க, உடனே அடுப்பில் வைக்கிறீங்க, அஞ்சே நிமிஷம் சூடு பண்ணுறீங்க, அப்படியே ரசம் குடிக்கிறீங்க, அப்படியே சாப்பாடு சாப்பிட்றீங்க, அப்படியே குழம்பு. இது உடம்புக்கு கெடுதல் ஏற்படுத்துகிறது. பாயிண்ட் நம்பர் ஒன்று, குளிர்சாதன பெட்டி பயன்படுத்தவே கூடாது. Fridge பயன்படுத்தாதீங்க. அப்படி பயன்படுத்துகிறதா இருந்தால் அதில் உள்ள வச்ச பொருளை எடுத்து உடனே சாப்பிடாதீர்கள். உடனே சாப்பிட்டால் அந்த குளிர்ச்சி உங்கள் உடம்புக்கு நோய் உண்டு செய்கிறது. ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்தது, எடுத்த உடன் அடுப்புக்கு கொண்டு போய் சூடு செய்யாதீர்கள். அதை பற்றி அவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன். ஏன் சூடு பண்ணக்கூடாது? அப்போ நீங்கள் அடுப்பில் போய் இப்போ வந்து குழம்பு இருக்குன்னு வச்சு, ஒரு சாப்பாடு இருக்குது, ரசம் இருக்குது, ஒரு கூட்டு பொரியல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எடுத்து கொண்டு போய் அடுப்பில் வச்சு சூடு பண்ணிங்கன்னா குளிர்ச்சி அடையிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சாமா? அது எப்படிங்க உடனே சூடாகும்? உடனே பழைய நிலைமைக்கு வராதுங்க அது. அப்போ உடனடியாக சூடு செய்வது தவறு. Fridge பயன்படுத்துகிறதே தவறு. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனே சாப்பிட்றது மிகப்பெரிய தவறு. உடனே எடுத்து சூடு பண்ணுறது தவறு. அப்போ எவ்வளோ நேரம் கழிச்சு சூடு பண்ணணும்னா புரிஞ்சுக்கோங்க. இப்போ காலையில் ஒம்பது மணிக்கு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும், காலைல டிஃபன் சாப்பிடணும்னா, காலை உணவு பசியாறணும்னா நல்லா கவனிங்க.
ஒரு ஒரு மணி நேரம் முன்பு, நல்லா கவனிங்க, ஃப்ரிட்ஜிலிருந்து வெளியே எடுத்து வச்ச பொருளை எடுத்தோடனே அடுப்பு கொண்டு போகக்கூடாது. நீங்கள் சாதாரணமாக டைனிங் டேபிளோ டேபிள் எங்காவது வச்சிடணும். ரூம் டெம்பரேச்சர் வர்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆகுங்க. அப்போது இரவு எட்டு மணிக்கு சாப்பிட வேண்டும் என்றால் ஒரு ஒன்றரை மணி நேரம் முன்னால் ஆறரை மணிக்கே நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சிடணும். ஒரு மணி நேரம் நார்மலாக வெளியே எடுத்து வச்சாதான் அந்த ரூம் டெம்பரேச்சருக்கு பொருள் மாறும். அதன் பிறகுதான் அடுப்பக்கம் கொண்டு போக வேண்டும். ஓகேங்களா? அப்படி ரூம் டெம்பரேச்சர் சீக்கிரமாக வரணும்னா என்ன செய்யணும்னா, ஒரு டிஃபன் பாக்ஸில் நீங்கள் ஒரு உப்புமா போட்டு வச்சுருக்கீங்கன்னா நேராக டிஃபன் பாக்ஸை கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றணும் மேலே. அந்த உப்புமாக்குள்ளே தண்ணி ஊற்ற சொல்லல, டிஃபன் பாக்ஸில் தண்ணி ஊற்றி அந்த டிஃபன் பாக்ஸ் குளு குளுன்னு இருக்கும் இல்லைங்களா, அதை முதல்ல சரி பண்ணணும். அப்புறம் ஒரு தட்டில் சாதாரண தண்ணி ஊற்றி அந்த டிஃபன் பாக்ஸை திறந்து அந்த உப்புமாவையோ அந்த குழம்பையோ நீங்கள் தண்ணியில் வச்சிடணும். புரிஞ்சுங்களா? ஒரு பாத்திரத்தில் சாதாரண தண்ணீர் வைத்து அந்த தண்ணீருக்குள் ஃப்ரிட்ஜிலிருந்து எடுக்கப்பட்ட உணவை இன்னொரு பாத்திரத்தில் வைத்து வைத்து விட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக ரெண்டு மணி நேரம் கழித்து ரூம் டெம்பரேச்சர் வர வேண்டிய உணவு ஒரு அரை மணி நேரத்தில் வரும். அதுவும் அரை மணி நேரம் ஆகும். ஃப்ரிட்ஜில் இருந்த பொருளை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு இன்னொரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே வச்சாவே சுமார் அரை மணி நேரம் ஆகும் ரூம் டெம்பரேச்சர் வர்றதுக்கு. சாதாரணமாக வெளியே வச்சிங்கன்னா ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அப்போ என்ன பண்ணணும்? இனிமேல் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனே சாப்பிடாதீங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனே சூடு பண்ணுறதுக்கு அடுப்பக்கம் கொண்டு போகாதீங்க. அப்போ இனிமேல் நைட்டு ஒம்பது மணிக்கு சாப்பிடணுன்னா ஒரு ஏழரை மணிக்கே ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சுருங்க. வெளியே எடுத்து அந்த பாத்திரத்தை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நார்மல் டெம்பரேச்சர் பண்ணி ஒரு பெரிய பாத்திரத்தை தண்ணி வச்சு அதுக்குள்ளே வச்சுட்டு மூடி திறந்து வச்சு கொஞ்சம் வச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் கூட வெயிட் பண்ணுங்க. அப்புறம்தான் அந்த பொருள் ரூம் டெம்பரேச்சருக்கே வருங்க. மினிமம் ஒன் ஹவர் ஆகுங்க. தண்ணிக்குள்ளே வச்சாலே ஒன்றரை மணி ஒரு மணி நேரம் ஆகுங்க. மெதுவாக தான் அது வந்து நார்மல் டெம்பரேச்சருக்கு வரும். அப்போ தான் நமக்கு சக்தி கிடைக்கும். அதை புரிஞ்சுக்குங்க. ஓகேவா? வெளியே எடுத்தாச்சு, ரூம் டெம்பர் கொண்டு வந்தாச்சு. இதை கொண்டு போய் நேரடியாக சூடு செய்யக்கூடாது. இப்போ குழம்பு இருக்குது, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கிறீங்க, ஒரு தண்ணிக்குள்ளே டப்பாவில் வச்சுட்டீங்க, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, இப்போ ரூம் டெம்பரேச்சர் வந்துடுச்சு. இந்த குழம்பு எடுத்துகிட்டு போய் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி உடனே அடுப்பத்தை வச்சு நல்லா வேகமாக எரிய வைக்கக்கூடாது. ஏன்? மீண்டும் சொல்கிறேங்க, ஒரு பொருளை மெதுவாக சூடு செய்யும் பொழுது சக்தி அதிகரிக்கிறது. இல்லை, சக்தி அதிகரிக்கிறதுன்னு சொல்கிறத விட அது ஒரிஜினல் சக்தி, நம்ம அதில் இருக்கிற சக்தியை முழுமையாக நாம் சாப்பிட்டால் கிடைக்கும். இதாங்க சப்ஜெக்ட். அப்போ குழம்பாகட்டும், ரசமாகட்டும், பொரு ஏதோ ஒரு விஷயமாகட்டும் கொண்டு போய் அடுப்பில் வச்சு உடனே பற்ற வச்சு சூடு செய்யாதீங்க. அதாவது ஃப்ரிட்ஜிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பொருளை நேரடியாக சூடு செய்யக்கூடாது, டபுள் பாயில் மெத்தடில் செய்ய வேண்டும்.
இரண்டடுக்கு சூடு செய்யும் முறை. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடுப்பு பற்ற வச்சு அந்த பாத்திரத்துக்குள்ளே ஒரு சின்ன பாத்திரம் வச்சு அந்த பாத்திரத்துக்குள்ளே பொருளை வச்சு சூடு செய்யணும். இதுதான் டபுள் பாயில் மெத்தட். புரிஞ்சுங்களா? அந்த பாத்திரம் நேரடியாக தீயில படக்கூடாது. நம்ம எந்த பாத்திரத்தில் உணவுப் பொருள் வச்சுருக்கிறோமோ அந்த பாத்திரம் நேரடியாக தீயில் படக்கூடாது. அது சுடுதண்ணியில் தான் பட வேண்டும். அந்த சுடுதண்ணி இருக்கும் பாத்திரம் நேரடியாக தீயில் படலாம். இதற்கு பேர் தான் டபுள் பாயில் மெத்தடுன்னு பேர். இதை நீங்கள் யூடியூப்பில் போட்டு பாருங்கள். நிறைய பேர் நிறைய விதவிதமாக டபுள் பாயில் மெத்தடில் விதவிதமாக காமிச்சிருப்பாங்க. என்ன கேட்டால் அந்த குக்கரில் சாப்பாடு செய்கிறோம் இல்லைங்களா, அது கூட குக்கரில் என்ன பண்ணுறோம், ஒரு டம்ளர் அரிசி எடுத்து ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊற்றி குக்கரில் போட்டு விசில் அடிக்கிறோம். அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. ஆக்சுவலாக அதிலே கூட குக்கருக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தை வச்சு அதுக்குள்ளே அரிசியும் தண்ணியை ஊற்றி மூடி வச்சு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா குக்கருக்குள்ளேயே டபுள் பாயில் பண்ணலாம். நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு பொருள், அதுக்கு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கப்பட்ட பொருள் மட்டுமில்லை, எந்த ஒரு பொருளும் டபுள் பாயில் சூடு செய்யும் பொழுது அதன் சக்தி நமக்கு முழுமையாக கிடைக்கிறது. அப்போ என்ன பண்ணணும்? Fridge யூஸ் பண்ணவே கூடாது. ஃப்ரிட்ஜில் இருந்த பொருளை எடுத்து உடனே சாப்பிடக்கூடாது, உடனே சூடு பண்ணக்கூடாது. வெளியே எடுத்து தண்ணியில் ஊற்றி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே வச்சு ஒரு மணி நேரம் காத்திருக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து நேரடியாக சூடு பண்ணக்கூடாது. டபுள் பாயில் மெத்தடில் சூடு செய்யணும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்க, அந்த உணவுடைய முழு சக்தி உங்கள் உடம்புக்கு கிடைக்கும். இப்போ பாருங்க எவ்வளோ தப்பு பண்ணுறோன்னு பாருங்க. Fridge யூஸ் பண்ணுறோம், எடுத்த உடனே சூடு பண்ணிடுறோம், அது நேரடியாக சூடு பண்ணுறோம், உடனே சாப்பிட்றோம். இப்படி சாப்பிட்றதுனால தான் நம் உடம்புக்கு நிறைய வியாதிகள் வருகிறது. ஏனென்றால் அந்த உணவுள்ள சத்துக்கள் உடம்பு முழுமையாக பெறுவதில்லை. இப்போ இட்லி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இட்லியை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறீங்க, வெளியே எடுத்து நீங்கள் சூடு பண்ணி பாருங்கள், அது சூடு ஆகாதுங்க. நீங்கள் என்னதான் டபுள் பாயில் மெத்தடில் போட்டு பாருங்கள், அந்த இட்லி அவ்வளோ கெட்டியாக இருக்குல்ல, மொத்தமும் சூடாகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, ஒருவேளை இட்லி கொழுக்கட்டை இது போன்ற பொருள்களை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா மறுபடியும் எடுத்து நீங்கள் மறுபடியும் அந்த இட்லி தட்டில் வச்சு ஆவியில் சாதாரணமாக இட்லி மாவு ஊற்றி இட்லி செய்வீங்க இல்லையா, கொழுக்கட்டை செய்வீங்கல்ல, புதுசாக செய்கிற மாதிரியே சூடு செஞ்சால்தான் முழு சக்தி கிடைக்கும். இல்லை என்றால் வியாதி வரும்.
அப்புறம் தோசை, சப்பாத்தி, பூரி, அடை இந்த மாதிரி பொருளெல்லாம் உள்ளே வச்சு வெளியே எடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், ஒரு தோசைக்கல் வச்சு அதில் லேசாக ஒரிஜினல் செக்கு எண்ணெய், உங்களுக்கு தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ எந்த எண்ணெய் பிடிச்சிருக்கோ, எனக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் பிடிக்கும் இந்த மாதிரி சமையலில். நல்லெண்ணெயை லேசாக நான் தேய்ச்சிட்டு, புரிஞ்சுக்குங்க, அதை தேய்ச்சிட்டு அதில் ஒரு பொருள் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குங்க. அப்போது இரும்பு தோசைக்கல்லை வச்சு அதில் நீங்கள் என்ன பண்ணணும், மறுபடியும் இங்கே இட்லி ஆக பாருங்கள், சப்பாத்தி ஆகட்டும், தோசை ஆகட்டும், அடையாகட்டும், பூரி ஆகட்டும், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா எடுத்து உடனே சாப்பிடக்கூடாது, பல்வேறு நோய்கள் வரும். இரும்பு தோசைக்கல்லில் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. இரும்பு தோசைக்கல்லில் நல் நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ கடலெண்ணெயோ உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குமோ செக்கு எண்ணெயை லேசாக தடவி அந்த பூரியை நீங்கள் மீண்டும் சூடு பண்ணணும், சப்பாத்தி சூடு பண்ணணும். நல்லா சப்பாத்தி வழக்கமாக எப்படி சுடுவோம் அதே மாதிரி சூடு பண்ணுங்க. தோசை ஊற்றி எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவீங்க அதே மாதிரி வெயிட் பண்ணி சூடு செஞ்சு தான் சாப்பிட வேண்டும். இதுக்கு அதே ப்ரொசீஜர் தான். எது ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்தாலும் ரூம் டெம்பரேச்சர் வர்றதுக்கு ஒரு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பக்கம் போகுது, புரிஞ்சுக்குங்க. அந்த அடுப்பு பக்கம் போனதுக்கப்புறம் என்ன செய்யணும் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ இட்லி, கொழுக்கட்டை போன்ற ஐட்டங்களை மீண்டும் ஆவி பிடிக்க வேண்டும், ஆவியில் சமைக்க வேண்டும். இட்லி, பூரி, சப்பாத்தி, அடை போன்ற பொருட்களை மீண்டும் சுட வேண்டும். இந்த பொரியல், கூட்டு, அவியல் இது போன்ற பொருள்களை மீண்டும் என்ன பண்ணணும், சின்ன தட்டில் போட்டு லேசாக அதை வணக்கணும், கரண்டி வச்சு வணக்கணும், வணக்கி தான் யூஸ் பண்ணணும். குழம்பு, ரசம், புளிக்குழம்பு, வத்த குழம்பு, குருமா, சாம்பார், மூ மோர் குழம்பு, இந்த இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் என்ன பண்ணலாம்னா டபுள் பாயில் மெத்தட். ஒரு பெரிய பாத்திரம் தண்ணி ஊற்றுறீங்க, அதுக்குள்ளே சின்ன பாத்திரம் உள்ளே தண்ணியை என்ன பண்ணுறீங்க, அடுப்பு பற்ற வைக்கிறீங்க. அந்த தண்ணி கொதிக்கும் பொழுது அதில் இருக்கிற சூடு அந்த பாத்திரத்தில் பட்டு ரசமும் குழம்பும் சூடாகும். இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மையிலேங்க வழக்கமாக உங்களுக்கு கிடைக்கிற சக்தியை விட ஒரு ஐநூறு மடங்கு சக்தி அதிகமாக கிடைக்குங்க. இதெல்லாம் மெனக்கெடணுங்க. போங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரொம்ப லேட்டாகுங்க, எடுத்து வைக்கணுமாமா, தண்ணி ஊற்றணுமாமா, போங்க நாங்கள் எடுத்து சாப்பிட்டு போவோம்னா போங்க, அதுக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆமாங்க, ஒவ்வொன்றுக்கும் ரூல்ஸ் இருக்குதுங்க. என்னை பொறுத்த வரை காலைல சமைச்சா காலையிலே சாப்பிட்டு கழுவி வச்சிடணும். அட்லீஸ்ட் மதியம் வரைக்கும் வேணால் வச்சுக்கலாம், நைட் வைக்க முடிஞ்ச வரைக்குங்க அளவாக சமைச்சு அப்பப்போ சாப்பிட்டு கழுவி வச்சிருங்க. இதுதான் இருக்கிறதுலையே பெஸ்ட்டு.
எனவே Fridge பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்துறதா இருந்தால் எடுத்து உடனே சாப்பிடக்கூடாது, எடுத்து உடனே சூடு செய்யக்கூடாது. ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சு தண்ணியில் வச்சு தனியாக வச்சு ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வரணும் ஒரு மணி நேரம். அதுக்கப்புறம் கொண்டு போய் நேரடியாக சூடு பண்ணக்கூடாது. டபுள் பாயில் மெத்தடில் சூடு பண்ணணும். அது கடைசியாக ஒரு விஷயம் என்னென்னா, அந்த அடுப்பு பெருசாக எரியக்கூடாது, ஹை ஃப்ளேம் இருக்கக்கூடாது, சிம்மில் இருக்கணும், லோ சிம்மில் இருக்கணும். முடிஞ்ச வரைங்க எப்பப்பெல்லாம் உணவு தயாரிக்கிறீங்களோ, ஒரு டீ வைக்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு லோ சிம், குறைந்த வெப்பநிலையில் இருக்கிறதோ அந்த உணவுக்கு சக்தி அதிகம். இதாங்க விஷயம். எனவே இந்த விஷயத்தை பயன்படுத்தி நீங்கள் ஆரோக்கியமாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு மெத்தட் இருக்குங்க, பானை ஆவி மெத்தட். மண்பானை வாங்கிட்டு வந்து அடுப்பில் வச்சு அதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி, இந்த வாய்ப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு காட்டன் துணி, வெள்ளை துணி வச்சு கட்டிட்டு இப்போ அதுக்கு மேலே பொருளை போட்டு சூடு பண்ணி சாப்பிடுங்க. இது ஒரு மெத்தடுங்க, இட்லி பாத்திரம் மாதிரி. இப்போ கொழுக்கட்டை இருக்குது, இல்லை இட்லி இருக்குது, தோசை இருக்குது. உங்கள் வீட்டில் இட்லி பாத்திரம் இல்லைன்னா ஒரு மண்பானை வாங்கிட்டு வாங்க, அடுப்பில் வைங்க, உள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, அடுப்பு பற்ற வச்சுருங்க. வாயில் வந்து வெள்ளை கலர் பருத்தி துணி வச்சு நல்லா கட்டிடுங்க. அந்த வெள்ளை கலர் பருத்தி துணியில் கீழே இருக்கிற தண்ணி சூடாகி ஆவி வரும் இல்லையா, இப்போ ஒவ்வொரு தோசையாக மேலே வைங்க, எடுத்து அது வடை வடைச்சட்டிக்கு பதுவாக, இரும்பு தோசைக்கல்லுக்கு பதுவாக மண்பானை காட்டன் துணி யூஸ் பண்ணலாங்க. இப்போ அதுக்கு மேலே நீங்கள் ஒவ்வொரு பொருளாக வச்சு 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 எடுத்தீங்கன்னா சூடாகுங்க. இது ஒரு ஆவி மெத்தட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய மெத்தட் இருக்குங்க. எனவே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. சில பேர்த்துக்கு திரும்ப திரும்ப சொன்னால் தான் புரியுதுங்க. Fridge பயன்படுத்தாதீங்க, அப்பப்போ சாப்பிட்டு கழுவி வச்சுருங்க. Fridge Fridge பயன்படுத்துகிறதா இருந்தால் உள்ள பொருளை வச்சா எடுத்து உடனே சாப்பிடக்கூடாது. குறிப்பாக குழு குழுன்னு எந்த ஒரு பொருளையும் சாப்பிடக்கூடாது. எந்த அளவுக்கு குழு குழு பொருள் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆரோக்கிய கேடு. எப்போ எது சாப்பிட்டாலும் லேசாக சூடாக சாப்பிடணும். குழு குழு பொருளை சாப்பிட்றது ஒரு ஜாலிக்காக, ஃபேஷனுக்காக, ஆரோக்கியத்துக்காக கிடையாது. அடுப்புலேருந்து எடுக்க ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு பொருளை ஒரு தண்ணி ஊற்றி அதில் ஒரு பாத்திரத்தில் ஒரு மணி நேரம் வச்சு ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் நேரடியாக சூடு பண்ணாமல் double boil method, ஆவி மெத்தட், இது போன்ற மெத்தடில் சூடு பண்ணணும். அடுப்பு கம்மியாக எரியணும். இதாங்க அந்த அஞ்சு விஷயம். இந்த அஞ்சு விஷயத்தை கடைபிடித்து நீங்கள் ஆரோக்கியமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமது உடம்புல முப்பத்தி ஏழு டிகிரி மட்டும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வியாதியும் வராது, ஆரோக்கியமாக இருக்கலாம். இது ஒரு கான்செப்ட். இந்த தத்துவத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த வீடியோவை Fridge யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த முறைப்படி சாப்பிட்டால், இந்த விஷயத்தை கடைபிடித்தால் நாம் ஆரோக்கியம் வாழலாம். ஏன்னா அந்த உணவில் இருக்கிற முழு சத்து நம்ம எடுக்கிறோம்.
எனவே இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இப்படிக்கு healer baskar.